ஓடி வாடி ஓடி வாடி உத்தமிய முத்தக்கண்ணி
ஓடி வாடி ஓடி வாடி உத்தமிய முத்தக்கண்ணி.
அன்னை அழைக்கு ஒரே மாடி அருவாயாலே வாரோம் அடி அம்மாடி.
ஆமா, அன்னை அழைக்கு உடனே மாடி, அன்னை அழைக்கு உடனே மாடி, அருவையால ஓர மாடி மாடி மாடி, அருவையால ஓர மாடி மாடி.
அம்மா ஐயோ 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 ஐயோ, யார் தெரியுதா?
அம்மா, ஏன் தெரியல?
யார் தெரியுதா?
எனக்கு தெரியல, நீ ஓ பிள்ளைக்காரா?
இந்த முகத்தை பாடுறா, ஒன்னா செஞ்சு ரெண்டா புட்ட மாதிரி இருக்கும்.
அடடடடடடா, உண்மையா?
உண்மையா பொய்யா? நான் பொய் சொன்னா, நான் பொய் சொன்னா எனக்கு தூக்கத்துல கண்ணு தெரியாது கூடும்.
ஆஹா, ஓ, ஆ, ஆமா உண்மைதான்.
சத்தியமான தூக்கமா கண்ணு தெரியாது.
ஏன் ஏன்
கண்ணு மூடிட்டாருல, அப்புறம் கண்ணு தெரியாது.
ஏய், அந்த முகம் அந்த மாதிரி முகண்டா அது.
ஆமா.
பாரு அம்மா, அடி ஓடி வாடி ஓடி வாடி என் முத்தமிட்ட முத்த கண்ணி
ஏய் ஓடி வாடி ஓடி வாடி உத்தமிய முத்தகனி.
அன்னையா வச்சு ஒரே மாடி அருவையால வாழோ மாடி.
அம்மா அம்மா, ஆமா, ஓ,
என் பெரிய பொண்ணு இருக்க, சில பேரு பொன்புல புள்ள பிறந்தா மூஞ்ச பார்க்க முடியாது,
ஆமா, சத்தியமா பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாது.
மூஞ்ச பார்க்க முடியாது. தலை பிரசவம் தானே, என்ன அத்தோடய முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
ஆமா, அதானே.
பையன் பிறக்க போறான், பையன் பிறக்க போறான், இவனையே மனசு ஒரு ஆசையை வளர்த்துப்பான்.
ஆமா
ஆமா,
பொண்ணு பிறந்து போச்சு, ஆனா மூணு கோட்டை தண்ணி ஊத்தா ஒரு ஹாஸ்பிட்டல் வாசல் இப்படி கிடப்பான் மல்லியத்தின்னு.
ஆமா ஆமா
தலப்புல பொண்ணு பிறகுது கொடுத்து வச்சுக்கணும்.
ஆமாங்க, அதிர்ஷ்டம் கொடுத்து வச்சிருக்கணும்.
என்னது
ஆமா
பொண்ணு பிறந்தா குடும்பம் ஓங்குண்டா.
ஆமா ஆமா.
அப்படி அம்மா என்ன தனியா வந்திருக்க?
ஆஹா
பாப்பாலாம் எங்கம்மா?
எல்லாம் இங்க விளையாடுறாங்கம்மா. நீ என்ன தானே கூட்ட
நீ தான் ஒரு வார்த்தை பேச வாங்கி தந்த.
பேசியப்பா.
ஏமா எங்க இருக்காங்க?
எல்லாம் விளையாடுறாங்கம்மா.
எங்க நந்தவனத்தோட இல்லையா?
நீ நீ என்ன தானே கூட்ட, நான் மட்டும் தான் வர முடியும்.
ஆமா, சரி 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 சரி. அம்மா ஓடி வாடி ஓடி வாடி
ஆமா,
ஓடி வாடி ஓடி வாடி ரெண்டாவது கன்னியம்மா.
ஓடி வாடி ஓடி வாடி ரெண்டாவது கண்ணியம்மா.
ஓடி வாடி ஓடி வாடி ரெண்டாவது கன்னியம்மா.
ஓடி வாடி ஓடி வாடி ரெண்டாவது கன்னியம்மா.
அன்னை அழைக்கு ஒரே மாடி அறுவையால வாழ்வோம் அடி அம்மாடி.
அன்னையே கூடவே மாடி, அன்னையே கூடவே மாடி, அறுவையால வாரும் மணி மாடி மாடி, அறுவையால வாரும் மணி மாடி.
அம்மா
ஏய் யார் தெரியா?
ஓ தெரியலையா?
ஆணுக்கு ஆணு பொண்ணுக்கு பொண்ணு என் புள்ள.
ஆமா.
எல்லா புள்ளையும் ஒரு மாதிரி.
ஆஹா.
சில பேர் பேசிட்டு சண்டை வாட்டி அப்புறம் தான் அடிப்பாங்க.
ஆமா.
ஆமா சரிதான்.
என் புள்ள அடிச்சுட்டு தான் பேசும்.
எதுக்கு அடிக்க மாட்டேங்குது ஆளிய?
ஏய், ஊர்லயும் ஒரு புள்ள, என் வீட்லயும் ஒரு புள்ள.
ஆஹா.
அது உண்மை, நான் பார்த்தாலே தெரியுது.
எம்மா ஏய், புள்ள மோத்த பாத்தா பார்த்தாலும் எது பார்த்தாலும் எதுன்ற அடி ஓடி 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 ஓடி.
ஓ ஓ உங்க ஆமா.
ரெண்டாவது கன்னியம்மா
ஓடி வாடி ஓடி வாடி ரெண்டாவது கன்னியம்மா.
அடி ஓடி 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 ரெண்டாவது கன்னியம்மா.
ஓடி வாடி ஓடி வாடி ரெண்டாவது கன்னியம்மா.
அன்னை அழைக்கு ஒரு ஏழை மாறி அருவையால வாழும் அடி அம்மாடி.
அன்னை அழைக்கு ஒரே அம்மாடி, அன்னை அழைக்கு ஒரே அம்மாடி, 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 அம்மாடி.
எங்க பாப்பாங்க எங்க பாப்பாங்க?
அம்மா அம்மா எல்லாம் அங்க விளையாடுறாங்கம்மா. ஓ விளையாடுறோம்.
கல்லடி பட்டாலும் பண்ணலாம், கண்ணாடி போடக்கூடாது.
ஆ
வீட்டுல இருக்கும்போது சும்மா அந்த நகையெல்லாம் போட்டு சுத்தாங்க.
ஆமா.
ஊர்ல இருக்குங்க ஆள் கொண்டு பேசுறாங்க,
ஓ முக்கியமா என் கண்ணு போடக்கூடாது.
கண்ணால கரிச்சு கொட்டுவாங்க. நானும் சொல்லி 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 பாக்குறேன்.
ஆமா.
ஏமா சரி இதுதான் எடுத்து போட்டேன்.
ஓ ஆ
ஆஹா.
நெக்லஸ் அந்த ஆர்த்தி மரத்து போட்டு வீட்டுல உனக்கு இவ்வளவு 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 ஆகாது.
போறது போ போறதுக்கு தான் வாங்கி கொடுத்தேன் நானு.
சரி இந்த சாகிட்டு எங்க தச்சா?
டெய்லர் வேலைதான்.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் சொன்னது எங்கெங்க வச்சு பார்த்தேன் அம்மா, கையு கூட காத்துவாங்க அப்பா.
ஏன் அடடா.
என்ன துப்ப பெருத்து போச்சு பெரியம்மாவுக்கு.
ஆ மொரட்டு தீனிதான்.
எட்ட போகாது வராது.
ஆமா.
எந்த நேரம் நான் போய் பார்த்தாலும் சோத்து பானை பக்கத்துல தான் உட்காந்துருக்கோம்.
ஆஹா.
அந்த மாதிரி வார்த்தையில புள்ள.
ஆமா, குழம்பு இல்லைன்னு சரி ஊறுகாய் கடிச்சுக்கின்னு என்னம்மா சோத்து பானை எட்டணும் வராது. அம்மா ஒரு பாட்டு ஒண்ணு கேட்டிருக்கியா?
என்ன பாட்டு?
எட்டு மடிப்பு சேலை இடுப்பு சுத்தப்பட்ட ஒரு சூழலே பட்டம் கொடுத்தது எனக்கு பதியில் நிற்கிறே வழக்கு. எட்டு மடிப்பு சேலை இடுப்பு சுத்தப்பட்ட ஒரு சூழலே பட்டம் கொடுத்தது எனக்கு பதியில் நிற்கிறே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்ததே எனக்கு பதியில் நிற்கிறே வழக்கு.
இந்த பாட்டு யார் யாரெல்லாம் கேட்டிருக்கீங்க? எட்டு மடிப்புனா என்ன?
எட்டு மடிப்புனா என்ன?
ஐயோ அம்மா, ஓடி வாடி ஓடி வாடி மூணாவது கன்னியம்மா,
ஓடி வாடி ஓடி வாடி
மூணாவது கன்னியம்மா, ஓடி வாடி ஓடி வாடி மூணாவது கன்னியம்மா,
ஓடி வாடி ஓடி வாடி
மூணாவது கன்னியம்மா, அன்னை அழைக்கு மாடி அருவையால வாழும் அம்மாடி,
அன்னை அழைக்குறே மாடி, அன்னை அழைக்குறே மாடி, அருவையால மாறு மாடி மாடி மாடி, அருவையால மாறு மாடி.
அம்மா,
ஐயோ, ரொம்ப ரொம்ப பேசுங்க.
என் புள்ளைய பேச்சடா. டேய், ஐயோ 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 அம்மா,
ஓ ஒரு முத்தம் கொடு அம்மா.
தை மாசம் தை மாசம் பூரா பல்லே வளர்க்கல.
நான் பாட்டை மறந்துடுவேன் அம்மாக்கு. இறங்கு.
மாசி மாசம் வந்து முத்தம் கொடுக்குது.
தேவா, என் புள்ள அதுவும் தான் பார்த்தேன்.
ஆஹா ஆஹா,
அது ஜிம்முக்கு போறேன். என் புள்ள உடம்பு பார்த்தா கரு சாரா இருக்கு பாரு.
சத்தியமா போய் பார்த்தா சத்தியமா தவறு.
மூணாம் ஒரு பொண்ணு பிறந்தா அம்மாவும் அம்சம்டா அம்சம், குடும்பம் நிமிரும்.
சத்தியமாவா? பரவாயில்லையா?
அடி ஓடி வாடி ஓடி வாடி
அம்மா,
மூணாவது கன்னியம்மா,
ஓடி வாடி ஓடி வாடி
அன்னை அழைக்கு அம்மாடி, அருவையான வாழோடி அம்மாடி.
ஐயோ, அன்னையா அம்மாடி, அன்னையா அம்மாடி,
அம்மா.